Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் நிலம் வீடு வாங்குபவருக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தா தமிழகத்தில் புதுசாக நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்க சொல்ல பத்திரம் வந்து பதிவு பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் பத்திரம் வந்து பதிவு சொல்ல உங்கள் டிரான்சாக்ஷன் ஆனது இப்போ உங்கள் பேரில் மாறிச்சு அப்படின்றதுக்கான வில்லங்க சான்று எடுக்க நீங்கள் தனியாக தான் வில்லங்க வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இப்போ அதில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் பண்ணுறீங்க அப்படின்னா பத்திரம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கான வில்லங்க சான்றை நீங்களே எடுத்துக்கிற மாரி உங்களுக்கு ஒரு லிங்கை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய சேவையை வந்து அறிமுகம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்று அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொத்து பத்திரம் பதிவு செய்யப்பட்ட ஒரே நாளில் வில்லங்க சான்று பெறும் புதிய வசதி அறிமுகம் பதிவுத்துறை அதிகாரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்படும் குறுஞ்செய்தியில் இருக்கும் இணையதள லிங்கை கிளிக் செய்தால் அந்த சொத்துக்கு சமீபத்தில் செய்த பர பரிமாற்றம் பற்றிய வில்லங்க சான்றை இலவசமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி இந்த ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வில்லங்க சான்று நீங்கள் பத்திரப்பதிவு பண்ண சொல்லவே அதுக்கான வில்லங்க சான்று மொபைலுக்கு வரும், அதை விரைவில் நடைமுறை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதை இப்போ அந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பேருக்கு மாற்றக்கூடிய சொத்துறை விவரத்தை வில்லங்க சான்றில் டிரான்சாக்ஷன் ஆகிருக்கும். அதுக்கான வில்லங்க சான்று ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்து பத்திரப்பதிவு பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக link அனுப்புவோம். அந்த லிங்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கான வில்லங்க சான்றை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பேரில் பதிவாயிருக்கு அப்படின்றதுக்கான வில்லங்க சர்டிஃபிகேட்டை நீங்கள் இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய சேவையை கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து பார்த்தா இப்போதைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் வில்லங்க சான்று போயிட்டு தனியாக நீங்கள் இந்த ஏரியா இந்த செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. டேரெக்டாக லிங்க்குக்கு அனுப்புவாங்க. அதில் போயிட்டு உங்களுக்கான டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான வில்லங்க சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஆல் the friends, so இதான் உங்களுக்கான புதிய இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த புதிய இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம நீங்கள் comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.